Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த ஃபஸ்ட்டு டீ தூள் இல்லாமல் டீ போடுறதுக்கு ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் மிளகு. மிளகு வந்து முக்கியமாக நம்ம ஆட் பண்ணணுங்க. ஏன்னா டீ குடிக்கிறவங்களுக்கு நல்ல ஜீரண சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த மிளகு யூஸ் ஆகும். ப்ளஸ் வந்து நம்ம இந்த ஏலக்காய் ப்ளஸ் லவங்கம் இதெல்லாம் போட்டு பண்ணுறவங்க கூட இருக்காங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக வந்து மிளகு, ஒரு 2 ஏலக்காய், இதை வந்து நல்லா தட்டிக்கணும். இதை தட்டிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம டீக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் ஏலக்காய் மட்டும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியும் மிளகு வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி மசாலா டீ மாதிரி தான் நிறைய ரெடி பண்ணுவாங்க. அதனால் நான் அந்த மெத்தடில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து நார்மலான டீ பிடிக்கும்னா வெறும் ஏலக்காவை மட்டும் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய், இஞ்சி, மிளகு இதை தட்டி எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. இது வந்து அப்படியே கேரமலைஸ் மாதிரி ஆகட்டும். ஃபஸ்ட்டு வந்து இந்த சர்க்கரை போடுறதுக்கு முன்னாடியே அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. இல்லைன்னா போட்ட உடனே பாருங்கள் லைட்டாக வந்து சைடில் கருக ஆரம்பிச்சிடும். நான் வந்து கொஞ்சம் ஃப்ளேம் எக்ஸ்ட்ரா வச்சிருந்ததுனால இது வந்து சைடில் வந்து கருகிடுச்சு. நான் ஆல்ரெடி செய்யும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் செஞ்சுருந்தேன். சரி, இந்த சாஸ்பேன் வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் சைட்லலாம் தெரியும். ஒரு வேளை ஹை ஃப்ளேமில் வச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி அதை காட்டுறதுக்காகவே நான் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் இதை வந்து வச்சு காமிக்கிற பாருங்கள். ரொம்ப ஹையாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி சைடில் வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக வந்து மிதமான சூட்லேயே வச்சிங்கன்னா அது கேரமலைஸ் ஆகிடும். கேரமலைஸ் ஆன அப்புறமா வந்து அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பால் எவ்வளோ சேர்க்குறீங்களோ, தண்ணி எவ்வளோ சேர்க்குறீங்களோ முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. பால் இப்போ ஒரு கப் சேர்க்குறீங்கன்னா ஒரு சிலர் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்ப்பாங்க. அந்த அரை கப் தண்ணியை வந்து இந்த சர்க்கரை வந்து கேரமலைஸ் ஆன அப்புறமா இதில் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இதில் ஆட் பண்ணி இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ஜஸ்ட் லைட்டாக கொஞ்சம் சூடாகட்டும். சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். சூடு தண்ணி பட்ட உடனே இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து ஒட்டி இருந்தது. அது வந்து நம்ம தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே வந்து மெல்ட் ஆகிக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா நல்லா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கும். ஆல்ரெடி கேரமலைஸ் ஆனும்போது நம்ம தண்ணி ஊற்றுனதுனால அந்த கலர் வந்து இந்த மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். ஒரு டிகாஷன் மாதிரி இப்போ இது இருக்குது. இதில் வந்து நம்ம அந்த நசுக்கி வச்சுருக்க இஞ்சி, ஏலக்காய், மிளகு இங்கே ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நல்லா வந்து கொஞ்சம் கொதிக்க விடலாம். லைட்டாக கொதித்த உடனே இதில் பால் சேர்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பால் இதையும் சேர்த்து நல்லா இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிடணும். இப்படி மிக்ஸ் பண்ணி லைட்டாக கொதிக்க விட்டோம்னா நமக்கு டீ ரெடி ஆகிடுங்க. பால் வந்து உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். ரெகுலராக நீங்கள் டீ போட எவ்வளோ பால் யூஸ் பண்ணுவீங்க, எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் சேம் குவான்டிட்டி தான். டீ தூள் மட்டும் இல்லாமல் நம்ம இதை செஞ்சுருக்கோம், அவ்வளோதான். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. நமக்கு அந்த ஏலக்காய் மட்டும் சேர்த்து செஞ்சிங்கன்னா நார்மல் டீ மாதிரி இருக்கும். இஞ்சி மிளகு சேர்த்து செய்யும் போது கொஞ்சம் மசாலா டீ போல் இருக்கும். அந்த டேஸ்ட்டும் வந்து நம்ம டீ தூள் ஆட் பண்ணுறது இல்லைனால அந்த கேரமலைஸோட அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். டீ வந்து டீ மாதிரி அப்படியே நமக்கு அந்த சேம் டேஸ்ட்டு கிடச்சிரும். இப்போ இது மாதிரி நல்லா கொதிக்க விட்டு இப்போது நீங்கள் எப்படி வந்து டீ சர்க்கரை ஆட் பண்ணுறது வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணி இறக்குவீங்களா, இல்லை ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சிலர் வந்து பால் ஊற்றின உடனே சர்க்கரை போட்டுருவாங்க. பால், சர்க்கரை, டீ தூள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொதிக்க விட்டுருவாங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து தான் சர்க்கரை ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் நல்ல திக்காக டீ போடுவீங்க அப்படின்னா திக்கான பால் கூட ஆட் பண்ணலாம். நான் வந்து அரை கப் தண்ணிக்கு 1 கப் பால் சேர்த்துருந்தேன். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது நல்லா கொதிச்சிருச்சு. டீ வந்து நம்ம கம்மியான பால் இருந்தாலும் நல்லா திக்காக போடணும் அப்படின்னா எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பற்றியும் சொல்கிறேன். கொஞ்சமாக பால் இருந்தாலும் நல்லா திக்கான டீ போடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி ஃபுல்லாக வாசனை கம கமன்னு வந்துருச்சு. ஏலக்காய், மிளகு, இந்த இஞ்சி இதோடலாம் வாசனைங்க. இப்போ கடைசியாக சர்க்கரை போட்டு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு 2 கொதி கொதிக்கும் போது நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணி இறக்கிட்டோம்னா சூப்பராக இந்த மாதிரி டீ தூள் இல்லாமல் டீ நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். டீ, காஃபி எல்லாமே வந்து நமக்கு நார்மல் டேஸ்ட் எப்படி நீங்கள் தினமும் வீட்டில் பண்ணும்போது குடிக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க காஃபி தூள் இல்லாமல் காஃபி எப்படி போடுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த காஃபி தூள் செய்கிறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து பேரிச்சம்பழ கொட்டை, அதாவது நம்ம பேரிச்சம்பழம் வாங்கினோம்னா சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை வந்து ஆல்ரெடி நம்ம பேரிச்சம்பழம் வாங்கும்போதே கொட்டையோடு சேர்த்த பேரிச்சம்பழம் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக கிடைக்கும். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு விற்றாங்கன்னா அது வந்து கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி இருக்கும். ஏன்னா கொட்டையோடு சேர்த்தாங்கன்னா வெயிட் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு அதிகமாக வந்துடும்னால கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த கொட்டையை வந்து நம்ம யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு காஃபி தூள் செய்யலாங்க. இதனால் வந்து நல்ல டைஜஸ்ட் சிஸ்டமும் நோய் எதிர்ப்பு சக்திகளும் அதிகரிக்கும். ஒரு இம்யூனிட்டி பூஸ்டிங்காக இதை சூப்பராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். நார்மலாக காஃபி குடித்தா நமக்கு எக்கச்சக்கமான சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஆனால் இந்த காஃபி தூள் நீங்கள் குடிச்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சமாக சுடுதண்ணி எடுத்துகிட்டு அதில் இந்த பேரிச்சம்பழ கொட்டைகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னா பேரிச்சம்பழத்தில் அந்த உள்ளுக்குள்ளே இருந்து அந்த தோல் வந்து லைட்டாக ஒட்டியிருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். அதோடு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து இப்போ நல்லா கையில் வந்து பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னா சுடுதண்ணியில் போட்டு அது வந்து நல்லா ஊறி வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா கையில் ஒரு தேய் தேய்ச்சி நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா அந்த தோல் எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிடும் பாருங்கள். இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை வந்து ஃபுல்லாக அந்த தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை யூஸ் பண்ணணும். நான் வந்து இதை நல்லா கழுவிட்டு கொண்டு வந்துடுறேன். பாருங்கள், கையில் வந்து இப்படி ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த தோல் வந்து ரிமூவ் பண்ணணும். பண்ணியாச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் அந்த தோல் எடுத்துகிட்டு இதை வந்து நான் நார்மலாக கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா கழுவி கழுவி இந்த மாதிரி அது மேலே இருக்க தோல்லாம் ரிமூவ் பண்ண அப்புறமா அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில் இந்த கொட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். கொட்டையை சேர்த்து கொஞ்சம் நேரம் வறுக்கலாங்க. கொஞ்சம் நேரம்னு சொல்கிறேன், ஆனால் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ தான் வந்து ஃபுல்லாக வந்து இது வறுபட்டு வரும். முடிஞ்சால் இதை நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் முழுசாக வந்து போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப வந்து கட கட கடகடன்னு மிக்சியில் சவுண்டு வந்துடும். அதனால் வந்து அப்புறம் மிக்சி ஜார் ஏதாவது உடஞ்சிருமோன்னு பயந்துருவீங்க. நான் வந்து டேரெக்டாக அப்படியே போட்டு தான் அரைச்சேன். மிக்சி ஜார் ஒன்றும் ஆகலை. தைரியமாக வந்து நம்ம செய்யலாம்.
ஆனாலும் உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல இது நல்லா இந்த மாதிரி சில்லுன்னு ஆன அப்புறமா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொறுமையாக ஃப்ளேமை வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் ஆற விட்டு இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. கெட்டியாக இருக்கும் போது அரைக்காதீங்க, அதாவது ஹீட்டாக இருக்கும் போது அரைக்காதீங்க. சில்லுன்னு ஆன அப்புறமா அரைச்சி இந்த மாதிரி பவுடராக கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான், காஃபி தூள் ரெடி ஆகிடுச்சுங்க. நார்மலாக நீங்கள் வீட்டில் எப்படி காஃபி போடுறீங்களோ அதே மாதிரி இந்த பவுடரை வச்சு நீங்கள் காஃபி போடலாம். இப்போ காஃபி தூள் வெளியில் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக வந்து நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். பசி எடுக்காது. ஒரு சிலர் வந்து தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. கஃபின் வந்து உடம்புக்கு அவ்வளோவா நல்லது கிடையாது. ஆனால் இந்த ஒரு ஃபுட்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகளும் அதிகரிக்கும். ப்ளஸ் வந்து நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும். டைஜஸ்ட் ஆகிறதுக்கான இதில் நிறைய சான்சஸ் இருக்கும். இதோட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சேம் டு சேம் நமக்கு அந்த காஃபியோட அந்த ஃப்ளேவர் வந்து முழுசாக வந்து இதில் கிடைக்கும். ஒரு வேளை உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காஃபியோட அந்த ஃப்ளேவர் கொஞ்சமாச்சும் எக்ஸ்ட்ரா வேணும், ஹெவியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் காஃபி பவுடரை நம்ம அந்த பவுடரில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம நார்மலாக எப்படி வந்து காஃபி பவுடரை ஸ்டோர் பண்ணுவோமோ டைட்டாக மூடி அதே மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்த காஃபி பவுடர் அதையும் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நார்மலாக நம்ம எப்படி காஃபி பண்ணுறோமோ அதே மெத்தட் தாங்க. நான் இப்போ இன்னொரு ரெடி பண்ணுற இந்த ரெமடியில் வந்து காமிக்கிறேன். இந்த மாதிரி கொண்டக்கடலை நல்லா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த கொண்டக்கடலையை நீங்கள் வெள்ளை கலர் கொண்டக்கடலை, கருப்பு கலர் கொண்டக்கடலை எது வேணால் எடுத்துக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கனமான கடாய் வச்சு அதில் இதை வறுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி பொறுமையாக கொஞ்ச நேரம் வறுத்தோம்னா ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகி நம்ம ஏற்கனவே எப்படி பேரிச்சம்பழ கொட்டையை வறுத்தோமோ அதே மெத்தடில் இதையும் வறுக்கணும். மிதமான சூடில் வச்சு பொறுமையாக கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஆக்சுவலி நினைக்கலாம் இவ்வளோ நேரம் வச்சு வறுக்கணுமான்னு சொல்லி. ஆனால் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும்ன்றதை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து காஃபி தூள் வந்து ரேட்டே ஹை தான். நம்ம இந்த மாதிரி கொண்டக்கடலை வாங்கிட்டு ஒரு 40 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி வச்சிங்க, ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அதிகமாகவும் உங்களுக்கு வரும். ப்ளஸ் வந்து நமக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டும் கிடைக்கும், உடம்புக்கும் நல்லதாக இருக்கும். காஃபின்னு சேர்த்து நம்ம உடம்பு கெட்டு போகிறதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு நம்ம உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி வறுபட்ட அப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சில்லுன்னு இருக்கணும். நம்ம கையில் பட்டால் சுத்தமாக அந்த சூடே இருக்கக்கூடாது. அரைக்கும் போது அந்த சூடு இல்லாத அளவுக்கு இருக்கணும். அப்படின்றதுனால நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறி ஃபேன் கிட்ட வச்சாலும் சரி, இல்லை அப்படியே வச்சாலும் சரி, நல்லா ஆறி ஃபுல்லாக சில்லுனான அப்புறமா நீங்கள் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயும் சேம் மெத்தட் தான். நீங்கள் அரைக்கும் போது ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதோட ஃப்ளேவர் செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படியே நமக்கு காஃபியோட அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு வேளை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு, நான் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். நான் வந்து அப்படியே தாங்க செஞ்சேன். நான் வந்து காஃபி பவுடர்லாம் ஆட் பண்ணவே இல்லை. ஏன்னா இது அப்படியே குடிக்கவே செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக போட்டு குடித்தாலுமே உடம்புக்கு நல்லது தான். அதனால் நம்ம எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக சேர்த்து காஃபி போட்டு குடிக்கிறது வந்து கொஞ்சம் அதிகமானா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடும். ஆனால் இது வந்து அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு குடித்தாலுமே நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்ட்ராங்காக போட்டு குடிக்கலாம். இதுக்கப்புறம் வீட்லேயும் யாரும் காஃபி குடித்தாலும் டீ குடித்தாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா டீ தூள் சரி காஃபி தூள் சரி ஆட் பண்ணி குடிக்கிறவங்களுக்கு வந்து நிறைய வந்து பசிக்காது, ஜீரணமாகாது, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணணும்னு டீயெல்லாம் ஒரு சிலருக்கு ரொம்ப பழக்கமாயிடும், அவங்க வந்து நிப்பாட்டவே முடியாத அளவுக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டேஜ்லேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ சர்க்கரை ப்ளஸ் காஃபி தூள் ஆட் பண்ணி நான் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். இது வந்து நீங்கள் கோல்டாக செஞ்சு கோல்டு காஃபி போலவும் குடிக்கலாம், இல்லை சூடாக பண்ணி சுட சுட காஃபியாகவும் குடிக்கலாம். இப்போ நான் கோல்டு காஃபி மாதிரி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் சர்க்கரையும் இந்த மாதிரி காஃபி பவுடரும் போட்டு நல்லா வந்து இந்த ஸ்பூனில் நல்லா ஃபஸ்ட்டு அடிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு சிலர் வந்து இந்த பாட்டிலெல்லாம் கூட ஊற்றி குலுக்கி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவாங்க, நொர நொறையாக இருக்கணும்னு சொல்லி. அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். நான் வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்றதுக்காக காட்டுறதுக்காக தாங்க பண்ணியிருக்கேன். மற்றபடி வந்து உங்கள் விருப்பம், நீங்கள் கோல்டாக குடித்தாலும் சரி சூடாக குடித்தாலும் சரி டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு இருக்க மில்க்கை இதில் சேர்த்துருக்கேன். ப்ளஸ் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போ அதே மாதிரி தான் இப்போ ஹீட்டான காஃபி செய்கிறதுக்கு அதே same method, coffee powder plus சர்க்கரை, சுட சுட இருக்கிற பால் அப்படியே இதில் ஊற்றி கலந்து விட்டோம்னா காஃபி சுட சுட காஃபி ரெடி. இதை வந்து நல்லா ஆற்றி விட்டிங்கன்னா நல்லா நுர பொங்க காஃபி வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது மேலே வந்து லைட்டாக காஃபி பவுடரை நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணி கூட குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக வந்து நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட்க்கு இந்த மாதிரி காஃபி குடிக்கலாங்க. பொதுவாக வந்து நம்ம நார்மலாக காஃபி பவுடர் வாங்கி குடிக்கிறத விட இந்த மாதிரி செய்கிறது ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. ஒன்று வந்து காஃபி ஆட் பண்ணால் உடம்புக்கு ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ் வரும்ன்றதுனால அதை அவாய்ட் பண்ணுறது. ரெண்டு வந்து நம்ம உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றதுக்காகவும் ரெண்டு விஷயங்கள் இதில் இருக்குது. ப்ளஸ் வந்து காசு வந்து இந்த அளவுக்கு இப்போ நீங்கள் காஃபி பவுடர் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து 200க்கு ப்ளஸ்ஸே ஆயிருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 40 ரூபாய்க்கு கொண்ட கடலை வாங்கினா போதும். அதை அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ நாளைக்கு நீங்கள் நார்மல் காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதை விட இது அதிகமாகவே போகும். ப்ளஸ் வந்து காசும் கம்மி தான். மூணு இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மூணு விஷயமான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூணு ரெசிபியில் உங்களுக்கு எந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களும் இந்த மாதிரி காஃபியெல்லாம் குடிக்கட்டும், ஹெல்த்தியாக இருக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.